வணக்கம், என் பெயர் நயனிதா மணிகண்டன். நான் அப்பு அறிவாலய மத்திய மேல்நிலைப் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலமிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை நில்லனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமே இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகம்புணர்ந்தார் மாட்டு. புறவேல் ஐந்து வித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதார் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கொள்ளை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணர் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொருளில் குணநுவை குணத்தால் தாளை வணங்கா தலை. பிறவே பெருங்கனல் நீந்தவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அதிகாரம் 2, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்ந்தம் என்று உணப்பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வேன உலகத்து முள்நின்று ஊற்றும் பசி. ஏரில் உளார் உழவர் புயலெனும் வாரி வழங்குஞ் கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கை இடிப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிழி நல்லாள் மற்றாங்கை பசும்புல் தலை காண்ப அரிது. நெடுங்கனலும் தண்ணீர்மை கொண்டும் தணிந்தள்ளி தானல்லா தாகிவிடின். சிறப்போடு பூசனை செல்லாத வானம் வறக்கமேல் வானோர்க்கும் வேண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா விண்ணுலகும் வானம் வணங்காதெனின். நீரின்றி அமையாது உலகின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. அதிகாரம் 3, நீர்த்தார் பெருமை. ஒழுக்கத்து நீர்த்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணிவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கவரும் வையத்து இருந்தாரை எண்ணிக் கொண்டிற்று. இருமை வகைத்தெண்ணி ஈண்டு அறம் போன்றார் பெருமை புயங்கன்றி உலகு. உரனெனும் தொட்டியான் ஊரைந்து காப்பான் வரனெனும் வைப்பிற்கொருவித்து. ஐந்தெழுத்தான் ஆற்றல் அகல் விசும்பினார் கோமான் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்யலாதார். சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றமின்றி ஐந்தின் உரைத்தறிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். உணவெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கனமெய்யும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவ மற்றவர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலால். அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். சிறப்பு எனும் செல்வம் எனும் அறத்தினுங்கு ஆக்கம் எவனோ இருக்கு. அறத்தினுங்கு ஆக்கம் இல்லாத மரத்திலும் ஓங்கி இல்லை கேடு. ஒல்லும் மெய்தான் அறவனே ஒவ்வாது செல்லும் வாயெல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதான் அனைத்தரன் ஆகுல நீர பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். அஞ்சறிவாம் இன்னாத அறஞ்செய்க மற்றது பொன்றுகால் பொன்றா துணை. அறத்தாறு இதுவென வேண்டாம் செய்கை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃது ஒருவன் வாழ்நாள் வழியடைக்குங்கால். அறத்தான் வருவது என்ப மற்றெல்லாம் பொறுத்த புகழுமில. செயற்பால தோறும் அரணே ஒருவருக்கு உயற்பால தோறும் பழி. அதிகாரம் 5, இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாட்சி நின்றே துணை. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானஞ்சாங்கை ஐம்புறத்தால் ஓம்பல் தலை. பழியென்று பார்த்தோன் உடைத்தான் இல்வாழ்க்கை வலியஞ்சல் இஞ்ஞானமேல். அன்பும் அருளும் உடைத்தான் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை யாற்றின் பொறுத்தாற்றின் போவை புரிவது எவன்? இயல்பினால் இல்வாழ்க்கை வாழ்வான் என்பான் முயல்வாரும் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுக்கி அறனொக்கா இல்வாழ்க்கை நோற்பன் நுண்மை உடைத்து. அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பெரும்பழிப்பது இல்லை நன்று. வையத்தில் வாழ்வாங் வாழ்வான் வானவருடைய தெய்வத்தில் வைக்கப்படும். நன்றி.